ஹகேஸ், கார்த்திகை தீபத்துக்கு எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்களா? நான் ஓரளவுக்கு முடிச்சிட்டேங்க. போன வாட்டி கொஞ்சம் உடம்பு முடியாததுனால அந்த அகல்லாம் வாஷ் பண்ணாமே எடுத்து வச்சுட்டேன். எப்போவுமே வாஷ் பண்ணி காய வச்சு தான் எடுத்து வச்சுருவேன். இந்த வாட்டி வாஷ் பண்ணலைங்க. ஸோ அதை வாஷ் பண்ணலான்னு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது துணி பவுடர் இருக்குல்ல அது போட்டுக்கோங்க. கூடவே ப்ரில் லிக்விட் இல்லைன்னா விம் லிக்விட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும்னு நம்ம கிட்ட இருக்க அகலை ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே போடுங்க. நம்ம இதுவே ஒரு ஒரு அகலாக தேய்ச்சி தேய்ச்சி கழுவ எவ்வளோ லேட் ஆகும். அது இல்லாமல் வேறு கை வலிக்கும். ஒன்று ஒன்றுத்தையும் தேய்க்கணுன்னா ரொம்ப கஷ்டங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா தண்ணி மாற்றி மாற்றி வாஷ் பண்ணிங்கனாலே சூப்பராக க்ளீனாக பளிச்சுன்னு ஆகிடும். ஒரு எண்ணெய் பிசுக்கு கூட இருக்கவே இருக்காதுங்க. இப்போ பாருங்கள் மேலெல்லாம் எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு. இப்போ தண்ணி கொதிக்குது. கொதிச்ச உடனே இந்த கேஸ் அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ரெஸ்ட் விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி இந்த மாதிரி பாத்திரத்தில் மாற்றி மாற்றி வாஷ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக நல்லா அகல் பளிச்சுன்னு ஆகிடுங்க. எந்த எவ்வளோ பளிச்சுன்னு ஆகிடுச்சு பாருங்கள். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அப்படியே நான் எடுத்து வந்து வெளியே வச்சுருவேன் ரெண்டு தட்டில் மாற்றி. அது பாட்டு காஞ்சிரும். அப்படியே நாளைக்கு ஏற்றும் போது கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கூட இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகிடுங்க. எல்லோருக்கும் இனிய கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.